Hello friends, welcome to Gilli Krish. 2025-26ஆம் ஆண்டுக்கான ஃபர்ஸ்ட் டேர்மில் மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் தமிழ் எழுத்துக்களின் வகைகள் பற்றி ஒரு அலகு இருக்குது. அந்த தமிழ் எழுத்துக்களோட வகைகளை பற்றி ஒரு பாடலாக நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் எனக்கு தெரிஞ்ச ராகத்தில் பாடியிருக்கேன், நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மெட்டில் பாடிக்கலாம். வாங்க பார்க்கலாம். உனக்கு தெரியுமா தம்பி, உனக்கு தெரியுமா? உயிரெழுத்து 12 உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா தம்பி, உனக்கு தெரியுமா? உயிரெழுத்து 12 உனக்கு தெரியுமா? ஆ முதல் ஔ வரை உயிரெழுத்தாகும். ஆ முதல் ஔ வரை உயிரெழுத்தாகும். அஹு மட்டும் தனி எழுத்து உனக்கு தெரியுமா? அஹு மட்டும் தனி எழுத்து உனக்கு தெரியுமா? உயிரெழுத்து குறில் நெடில் இருவகையாகும். உயிரெழுத்து குறில் நெடில் இருவகையாகும். உனக்கு தெரியுமா பாப்பா, உனக்கு தெரியுமா? மெய்யெழுத்து 18 உனக்கு தெரியுமா? மெய்யெழுத்து 18 உனக்கு தெரியுமா? இக்கு முதல் இன்னு வரை மெய்யெழுத்தாகும். இக்கு முதல் இன்னு வரை மெய்யெழுத்தாகும். அவை வலி மெலி இடை என மூவினமாகும். அவை வலி மெலி இடை என மூவினமாகும். உனக்கு தெரியுமா தம்பி, உனக்கு தெரியுமா? உயிர்மெய் 216ஆகும். உயிர்மெய் 216ஆகும். உனக்கு தெரியுமா பாப்பா, உனக்கு தெரியுமா? தமிழ் எழுத்துகள் 247. தமிழ் எழுத்துகள் 247. தமிழ் மொழியை நன்றாய் கற்று தேர்வோம். தமிழ் மொழியை நன்றாய் கற்று தேர்வோம். தாய்மொழியால் தரணியிலே உயர்ந்தே நிற்போம். தாய்மொழியால் தரணியிலே உயர்ந்தே நிற்போம். நன்றி, வணக்கம்.